தேவன் மனுஷனுக்கு கொடுக்க விரும்புகின்ற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? என்ன ஆசீர்வாதம்? யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை சொல்லுங்கள். நான் தொடங்கினா நீங்கள் சொல்லுவீங்க. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன். அதுதான் நம்முடைய லக்கு. அதுதான் அந்த அதை தருவதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்தார். ஆனால் நம்ம கிறிஸ்தவ மக்கள்லாம் இப்போ பெரும்பாலும் ஏதோ உலகத்தில் என்ன பணக்காரன் ஆக்கிறதுக்கு தான் ஆண்டவர் வந்துட்டாருன்னு நினச்சிக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏமாந்து போவீர்கள். ஆனால் இப்படி பிரசங்கம் பண்ணால் உங்களுக்கு பிடிக்காது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கோ வீடுக்கு மேலே வீடு, கோடிக்கு மேலே கோடின்னு சொல்லிட்டேன்னு வைங்க, நல்ல பிரசங்கியார்னு என்ன சொல்லுவீங்க? ஆனால் உண்மையிலே நான் தான் நல்ல பிரசங்கியார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அல்லேலூயா. கூட கொடுக்கிறத முதல்ல வச்சுட்டு முதல்ல வேண்ட வாங்க வேண்டியதை கடைசியில் வச்சிங்கன்னா இதுதான் பிரச்சனை சார்.